இன்னைக்கு நம்ம கொஞ்சம் ஆழமான ஒரு விஷயத்த பத்தி பேச போறோம்.
ஆமா.
அதாவது வளர்ந்த ஒரு பிள்ளையோட நடத்தை, அவங்களோட மரியாதை குறைவு, எல்லை மீறல், இதனால ஒரு பெற்றோர் படுற மன கஷ்டம், அந்த வலி, வேதனை, அழுத்தம், இதையெல்லாம் தான் இந்த பதிவுகள் நமக்கு காட்டுது.
சரி.
நம்ம நோக்கம் வந்துட்டு இந்த பெற்றோரோட வலிய முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்புறம் ஒரு குடும்பத்துக்குள்ள இந்த பரஸ்பர மரியாதை, ஆரோக்கியமான எல்லைகள், இதோட முக்கியத்துவம் என்ன, அதுல என்னென்ன சிக்கல்கள் இருக்குன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
கண்டிப்பா.
இந்த பதிவுகள் பாத்தீங்கன்னா அந்த பெற்றோர் தன்னோட கௌரவம், நிம்மதி, சுயமரியாதை இதுக்காக எவ்ளோ போராடுறாருன்னு ரொம்ப தெளிவா காட்டுது. இது வந்து சும்மா என்ன நடந்துச்சுன்னு சொல்றதோட நிக்கல, அதனால மனசுக்குள்ள ஏற்படுற அந்த தாக்கம் இருக்கே, அதோட ஆழத்தையும் இது காட்டுது.
ஆமா, ஒருத்தரை திரும்ப திரும்ப மதிக்காம இருக்கும்போது, அவரோட அந்த பவுண்டரிஸ், அந்த எல்லைகளை தாண்டும் போது அது அவங்களோட மனநலத்தை எப்படி பாதிக்குதுன்னு நம்ம கவனிக்கணும்.
இந்த உரையாடல்கள்ல நான் முதல்ல கவனிச்ச ஒரு விஷயம், அது வந்துட்டு அந்த பெற்றோரோட அதிகாரம் இல்லனா அவரோட குரல், அது கொஞ்சம் கொஞ்சமா மங்கி போற மாதிரி ஒரு உணர்வு.
சரி.
ஒரு கட்டத்துல அவரே சொல்றாரு, தன்னோட கருத்துக்கெல்லாம் இங்க எந்த மதிப்பும் இல்லைன்னு அவர் உணர்றத அது காட்டுது. குறிப்பா பெற்றோரோட கருத்துக்கு இங்க மதிப்பு கிடையாது, அப்புறம் பெற்றோருங்கிறவங்க இங்க சும்மா இல்ல, இந்த மாதிரி வரிகள்லாம் அது வெறும் ஆதங்க மாதிரி இல்ல.
ஆமா, அது ஒரு ஆழமான காயம்.
ஆழமான காய மாதிரி தெரியுது. இந்த மாதிரி ஒரு சூழல் எப்படி உருவாகுது? அந்த அதிகாரம் எப்படி கொஞ்சம் கொஞ்சமா கை நழுவி போகுது?
இது ஒரு முக்கியமான கேள்விதான். பாருங்க, பெற்றோரோட அதிகாரங்கிறது வெறும் கட்டளை போடுறதுல மட்டும் வர்றதில்ல. அது வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுக்கிற மரியாதை, நம்பிக்கை, அப்புறம் ஒரு அங்கீகாரம், இதுலேருந்து உருவாகிறது.
சரி.
ஆனா இந்த உரையாடல்கள்ல நாம பார்க்கும்போது அந்த பெற்றோரோட முடிவெடுக்கிற உரிமை இருக்கே, அது திரும்ப திரும்ப கேள்விக்குள்ளாக்கப்படுது. சில சமயம் பார்த்தா சுத்தமா கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. உதாரணத்துக்கு அந்த பெற்றோரோட சேமிப்பு, முதலீடு சம்பந்தமா ஒரு சம்பவம் சொல்றாங்க இல்லையா?
ஆமா.
அவரோட நேரடியான ஒப்புதல் இல்லாம, அவர் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு, ஏன் கன்சென்ட் இல்லாம, ஒப்புதல் இல்லாம அப்படின்னு. அப்படி இருக்கும்போது அவரோட பல வருஷ உழைப்போட அந்த பலனை போய் அணுகிறதுங்கிறது அது வெறும் பணப்பரிவர்த்தனை மேட்டர் இல்ல.
இல்லவே இல்ல.
அது வந்துட்டு அவரோட சுயாட்சி, அவரோட அனுபவம், அவரோட அந்த தனிப்பட்ட நிதி பாதுகாப்பு, இது மேல செய்யற ஒரு பெரிய அத்துமீறல். சைக்கலாஜிக்கலா பார்த்தா இது அவரோட இருப்பையே கேள்வி கேட்கிற மாதிரி.
ஆமா, அந்த பாதிப்ப அவரோட வார்த்தைகள்லயே நம்மால உணர முடியுது. என்ன வேல்யூ பண்ணலன்னு அர்த்தமாகுதுன்னு அவர் சொல்லும்போது அது சும்மா வருத்தம் இல்ல, அது ஒரு நிராகரிப்போட வலி.
கரெக்ட்.
அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு, பெர்மிஷன் கேக்குறதுக்கும் இன்ஃபர்மேஷன் சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு. இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்கறாங்க, பெர்மிஷன் இல்லைன்னு சொல்றாரு.
இது எவ்வளவு ஒரு, என்ன சொல்றது, ஒரு அவமானமா, ஒரு கையறு நிலையா இருக்கும். இந்த மாதிரி செயல்கள் நிம்மதியை கெடுத்து நாள்பட்ட மன அழுத்தத்துக்கு கொண்டு போகும்னு நல்லா தெரியுது.
சரியா சொன்னீங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி எல்லை மீறல் வந்துட்டு ஒரு தடவை மட்டும் நடந்த விஷயமா தெரியல. அதையும் கவனிக்கணும்.
ஓஹோ.
முன்னாடியும் இதே மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்குன்னு அந்த உரையாடல்கள் காட்டுது. அதாவது அவரோட விருப்பத்துக்கு மாறா சில டெக்னாலஜியை யூஸ் பண்றது, அப்புறம் பிரைவேட் கான்வர்சேஷன்ஸ்ல தலையிடுறது, முக்கியமான முடிவுகள் அவர்கிட்ட கேட்காம இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்.
சரி.
இது வந்து ஒரு தொடர்ச்சியான மரியாதை இல்லாத ஒரு பேட்டர்னை காட்டுது.
ஆமா, ஒரு பேட்டர்ன்.
இந்த தொடர்ச்சி தான் அந்த பெற்றோரோட மன அழுத்தத்தை இன்னும் இன்னும் அதிகமாக்குது.
இது நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது. அதாவது ஒரு குடும்பத்தை கட்டி எழுப்புறது, அதோட கௌரவத்தை காப்பாத்துறது, இதுல இருக்கிற கஷ்டங்களை பத்தி அந்த பெற்றோர் பேசுறாரு. குடும்பத்தை கட்டி காப்பாத்தி கொண்டு வந்தேன், அப்புறம் கௌரவமா ஒரு குடும்பத்தை நடத்திட்டு இருக்க போகும்போதுன்னு அவர் சொல்லும்போது அதுல எத்தனை வருஷம் உழைப்பு, தியாகம் இருக்குன்னு புரியுது.
நிஜம்தான்.
இந்த ஒரு அர்ப்பணிப்பு, இந்த கௌரவம், இதெல்லாம் தான் பிள்ளையோட செயல்களால மதிக்கப்படலன்னு தோணும்போது அது அவருக்கு எவ்ளோ பெரிய மனவேதனையா இருக்கும் நம்மால உணர முடியுது.
அந்த மனவேதனையோட தீவிரம் வந்து அந்த பதிவுகள்ல இருக்கிற வார்த்தைகள்ல அப்படியே தெரியுது. நெஞ்ச வலிக்குது, மண்டைய வெடிக்குது, ரத்தம் கொதிக்குது, இதெல்லாம் வந்துட்டு சும்மா சொல்ற வார்த்தைகள் இல்ல.
இல்ல.
இது கடுமையான மன அழுத்தத்தோட உடல் ரீதியான வெளிப்பாடுகள். இந்த நிலைமை அவரை எந்த அளவுக்கு பாதிக்குதுன்னு இது காட்டுது. அவர் சொல்ற அந்த கயிறுல நடக்கிற மாதிரிங்கிற உணர்வு இருக்கே, அது வந்து ஒரு நிலையே இல்லாத ஆபத்தான, எந்த நிமிஷமும் கீழே விழுந்துடுவோமோங்கிற ஒரு சூழல்ல வாழ்றதோட அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ரொம்ப கரெக்டா காட்டுது.
ஆமா ஆமா.
ஒவ்வொரு அடியும் பார்த்து வைக்கணும், ஆனா கண்ட்ரோல் நம்ம கையில இல்லைங்கிற உணர்வு.
இந்த தொடர்ச்சியான மன அழுத்தமும் கையறு நிலையும் அவரை எங்க கொண்டு போகுது? ஒரு கட்டத்துல பார்த்தா எல்லாத்தையும் காலம் பாத்துக்கும், இல்லனா இறைவன் பாத்துப்பான்னு விடுற மாதிரி சொல்றாரு. அல்லாட்ட வைக்கிறேன், காலம் பதில் சொல்லும். இது ஒரு சோர்வா இல்ல விரக்தியா, இல்லனா இனிமே தன்னால ஒன்னும் பண்ண முடியாதுங்கிற உண்மையை ஏத்துக்கிறதா?
அது ரெண்டுமாவும் இருக்கலாம். இது வந்துட்டு ஒரு ஆழமான கையேறு நிலையோட வெளிப்பாடு. இந்த இடத்துல தான் அந்த நூஹ் நபியோட மகனை பத்தின குறிப்பு விழுந்து பாருங்க.
ஆமா, அது முக்கியமா படுது.
அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு பெற்றோர் தன்னோட கடமையை எவ்வளவு நல்லா செஞ்சாலும் பிள்ளையோட தேர்வுகள், அவங்க போற பாதை இத முழுசா கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்கிற யதார்த்தத்தை இது காட்டுது.
சரி.
என் வளர்ப்புல நான் வளர்த்தேன், நல்லா வளர்த்தேன், என்னால ஒன்னும் பண்ண முடியாதுங்கிற அந்த வார்த்தைகள் தன் பங்குக்கு சரியா செஞ்சும் முடிவு தன் கையில இல்லைன்னு உணர்ற ஒரு பெற்றோரோட ஆழமான வேதனையையும் அந்த இயலாமையையும் காட்டுது. இப்போ இந்த எல்லைகள்ங்கிற விஷயத்துக்கு மறுபடியும் வருவோம். முதல் உரையாடல்ல சில சமயம் பிள்ளைகள் வந்து அவங்க திறமையால பல வருஷ உழைப்பால தங்களை நிரூபிக்கும் போது பெற்றோருக்கு ஒரு மரியாதை வருதுன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா.
ஆனா இங்க என்னன்னா, அந்த சம்பாதிச்ச மரியாதை இல்லாத ஒரு பக்கம்னா பேசிக் பவுண்டரிஸ் கூட மீறப்படுது.
அதுதான் பிரச்சனை.
அந்த பெற்றோர் ஒரு எல்லையை கடைபிடிக்க, அதாவது தப்புக்கு ஒரு விளைவு இருக்கணும்னு நினைக்கிறப்போ, அது வந்துட்டு எமோஷனல் பிளாக்மெயில் லாக்குன்னு அவர் சொல்ற ஒரு விஷயத்தால தடுக்கப்படுதுன்னு தெரியுது.
ஓஹோ.
அதாவது உடம்பு சரியில்லாம போறது, மூச்சு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி ஒரு கண்டிப்பான நிலைப்பாட்டை எடுக்க விடாம சூழல் எப்படி மாறுதுன்னு காட்டுது. இந்த லாக் வந்து எல்லைகளை காப்பாத்துறதை எவ்வளோ கஷ்டமாக்குது. இது எல்லைகளை வீக் ஆக்குறதுக்கான ஒரு டெக்னிக். எமோஷனல் பிளாக்மெயில்னு சொல்றோம் இல்லையா, உணர்ச்சிகளை வச்சு மிரட்டுறது. இது எதுக்குன்னா ஒருத்தர் தான் பொறுப்புல இருந்து தப்பிக்க, இல்லனா மத்தவங்கள தன் கண்ட்ரோல்ல வச்சுக்க யூஸ் பண்ற ஒரு வழி.
சரி.
இங்க வந்து பிள்ளை உடம்பு சரியில்லாம போற மாதிரி காட்டிக்கிறது, இல்ல நிஜமாவே அந்த மன அழுத்தத்துல பாதிக்கப்படுறது. அது பெற்றோரை ஒரு தர்ம சங்கடமான நிலைமைக்கு தள்ளுது.
ஆமா.
கண்டிக்கலான்னு போனா இன்னும் உடம்புக்கு ஏதாவது ஆயிடுமோங்கிற பயம், இல்லனா ஒரு குற்ற உணர்ச்சி, அது அவளை தடுக்குது. அதனால தான் அந்த பெற்றோர் சொல்ற மாதிரி கண்டிக்க முடியாத முடிஞ்சிச்சு. விளைவுகள் இல்லாம தப்புங்க தொடர்றதுக்கு இது வழிவகுக்குது.
இந்த எல்லைகள் எப்படி உடையுதுங்கிறதுக்கு அந்த சேமிப்பு முதலீடு சம்பந்தப்பட்ட சம்பவம் ஒரு கிளியர் கட் உதாரணம் இல்லையா?
ஆமா, மிக தெளிவான உதாரணம்.
என்னோட கன்சென்ட் இல்லாம மீறிக்கிட்டு அந்த பாதுகாப்பான இடத்துல இருந்து அதை எடுக்கறக்கான வழியை எடுத்திருக்க கூடாதுன்னு அவர் சொல்றது. இது சும்மா பணத்தை எடுக்கிறத பத்தி இல்ல, இது ஒரு அடிப்படை நம்பிக்கையை உடைக்கிற விஷயம்னு காட்டுது.
மிகச் சரியா சொன்னீங்க. அதனால தான் அவர் சொல்றாரு, லாஸ்ட் கிரெடிபிலிட்டி, லாஸ்ட் ட்ரஸ்ட். நம்பிக்கைங்கிறது ஒரு உறவோட அஸ்திவாரம். அது உடஞ்சிட்டா அந்த உறவை திரும்ப கட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இங்கே தான் அந்த பெற்றோர் சொல்ற அந்த வேதனையான முரண்பாடு வருது.
என்ன முரண்பாடு?
ஒரு பக்கம் பார்த்தா பெற்றோரோட அனுபவம், வழிகாட்டல், அவரோட மதிப்பு இதெல்லாம் தேவையில்லைங்கிற மாதிரி ஒரு நிராகரிப்பு, வாப்பா தேவையில்லை.
சரி.
இன்னொரு பக்கம் அவரோட உழைப்போட பலன், அவரோட சேமிப்பு மட்டும் வேணும்னு எதிர்பார்க்கறது. பட் வாப்பாவோட சேவிங்ஸ் மட்டும் எப்படி? இந்த கான்ட்ராஸ்ட் தான் அவருக்குள்ள அந்த ரத்தம் கொதிக்குதுங்கிற நிலைமையை உண்டாக்குது.
புரியுது.
இது வெறும் கோபம் இல்ல, இதுல ஆழமான வலி, ஆற்றாமை, ஏமாற்றம் எல்லாம் கலந்திருக்கு.
அந்த பெற்றோரோட அமைதிக்கான ஏக்கம் வந்து அந்த உரையாடல் முழுசும் தெரியுது. என் மனசு ரொம்ப வேதனை, need some peace of mind, என்ன ஆள விடுங்க, இந்த மாதிரி வார்த்தைகள் இந்த தொடர்ச்சியான போராட்டத்திலிருந்து அவர் எவ்வளோ வெளியே வர துடிக்கிறாருன்னு காட்டுது.
ஆமா, அது மட்டும் இல்லாம இந்த நடத்தையெல்லாம் புதுசு இல்ல, பல வருஷமா தொடருதுன்னு சொல்றாரு. திரும்ப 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 ரிப்பீட் ஆயிட்டே வருது. டீனேஜ்ல இருந்து ரிப்பீட் ஆகுதா அப்படின்னு கேக்குறாரு. இந்த நாள்பட்ட தன்மை தான் ஒருத்தரை முழுசா சோர்வடைய செஞ்சிடும் இல்லையா?
ஆமா, ஒரு பிரச்சனை திரும்ப திரும்ப வரும்போது அது ஒரு தனிப்பட்ட சம்பவமா இல்லாம தீர்க்கப்படாத ஆழமா வேரூன்றின ஒரு சிக்கலா மாறிடுது.
ஒவ்வொரு தடவையும் எல்லைகள் மீறப்படும் போதும், ஒவ்வொரு தடவையும் அவமரியாதை நடக்கும் போதும் அது பழைய காயங்களை கிளறிவிடும், புது காயங்களையும் உண்டாக்கும். இது அந்த பெற்றோரை ஒரு தீராத மன அழுத்த சுழற்சிக்குள்ள தள்ளிடும். அவரோட அந்த அமைதிக்கான ஏக்கங்கிறது சும்மா ரெஸ்ட் எடுக்கணுங்கிற தேடல் இல்ல, அது இந்த வேதனையிலிருந்து ஒரு விடுதலை வேணுங்கிற குரல்.
ஆக இந்த உரையாடல்கள் மூலமா நாம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு பெற்றோர் தன் குடும்பத்துக்காக உழைச்சு கௌரவத்தை காப்பாத்தி பிள்ளைய நல்லா வளர்த்த பிறகும் கூட வளர்ந்த பிள்ளைங்க கிட்ட இருந்து தொடர்ச்சியா மரியாதை குறைவையும் எல்லை மீறலையும் சந்திக்கும்போது அது அவரோட சுயமதிப்பு, மன நிம்மதி, ஏன் சில சமயம் உடல் நலத்தையே கூட பாதிக்குது.
ஆமா, நம்பிக்கை உடைஞ்சு போய் கண்டிக்கிறது முடியாம போற ஒரு சூழல்ல அந்த உறவோட எதிர்காலமே ஒரு கேள்விக்குறியா மாறுது. இறுதியா நீங்கள் யோசிக்கிறதுக்காக ஒரு விஷயம். மொத உரையாடல்ல சொன்ன மாதிரி பரஸ்பர மரியாதைங்கிறது சில சமயம் சம்பாதிக்க வேண்டியதா இருக்கு. திறமையால, பொறுப்பால, நல்ல பங்களிப்பால.
சரி.
ஆனா இங்க நாம பார்த்த சூழல்ல அந்த சம்பாதிச்ச மரியாதை உருவாகாதது மட்டும் இல்லாம பேசிக் ஹியூமன் ரெஸ்பெக்ட் கூட கேள்விக்குள்ளாக்கப்படுதுன்னு அந்த பெற்றோர் உணர்றாரு. இப்படி ஆழமா வேரூன்றினாவும் மரியாதையும் எல்லை மீறல்களும் தொடர்ச்சியா வலியையும் மன அழுத்தத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு குடும்பம் இந்த நிலைமையை எப்படி ஆரோக்கியமா ஹேண்டில் பண்ண முடியும்? ஒருத்தர் திரும்ப திரும்ப தன்னோட மதிப்பு குறைக்கப்படுதுன்னு உணர்ற ஒரு சூழல்ல முற்றிலும் உடைஞ்சு போன அந்த நம்பிக்கையையும் பரஸ்பர மரியாதையும் திரும்ப கட்டி எழுப்ப என்ன தேவைப்படும்? இது இந்த உரையாடல்கள் எழுப்புற ஒரு கஷ்டமான ஆனா ரொம்ப முக்கியமான கேள்வி.
இந்த கலந்துரையாடல் நீங்க பகிர்ந்துகிட்ட அந்த அனுபவங்களோட ஆழத்தையும் அதுல இருக்கிற வலியையும் புரிஞ்சுக்க உதவி இருக்கும்னு நம்புறோம். சிக்கலான குடும்ப உறவுகளுக்குள்ள மரியாதை, எல்லைகள், அப்புறம் மனநலம் இதோட முக்கியத்துவத்தை பத்தி யோசிக்கிறதுக்கு இது ஒரு தூண்டுதலா இருந்திருக்கும். மீண்டும் சந்திப்போம்.